வணக்கம். தீமை உன்னால் நடக்கிறது என்றால் நன்மை யாரால் நடக்கிறது? தீமை உன்னால் நடக்கிறது என்றால் நன்மை யார்? நன்மை என்றால் யாரால் நடக்கிறது? நன்மை நல்லது யாரால் நடக்கிறது? மனதால் நடக்கிறது. இரண்டுமே நம் மனதுதான் துணை புரிகிறது, துணை செல்கிறது, துணை சென்று கொண்டிருக்கிறது. மனதுதான் காரணம். இந்த மனது என்ன பண்ணும்னா, சாதாரண ஈரை பேனாக்கும், பேனை ஈராக்கும், சின்னதை பெருசாக்கும், பெருசை சின்னதாக்கும், இரண்டும் செய்யும் இந்த மனது. இரண்டும் நிலையும் செய்யக்கூடிய இந்த மனது நன்மையும் செய்கிறது, தீமையும் செய்கிறது. மனது பக்குவப்படும் போது நம்மை நன்மைகளை தவிர ஒரு தீய நிலையை எதுவும் மனது சிந்திக்காது, செயல்படுத்தாது. அதுதான் சொல்லுவாங்க, மனதை பக்குவப்படு. பக்குவப்பட்டாலே தீமை ஒதுங்கிவிடும், நன்மை தான் நிற்கும். யாருக்கும் இந்த மனது தீமை செய்யாது, தொந்தரவும் கொடுக்காது. நன்மையான சிந்தனைகள் தான், நற்குணங்களான சிந்தனைகள் தான் இந்த மனதுக்கு ஒலித்து கொண்டே இருக்கும், ரிலையாகும். அதனால் மனது செம்மையானால்தான், முழுமை பெற்றால்தான் நம்ம செயலும் முழுமையாகிறது. மனது செம்மை இல்லை என்றால் செயல்களும் செம்மை இல்லை. எல்லாத்தையும் போய் கொண்டு போய் மாட்டிக்கிட்டே மாட்டி விட்டுக்கிட்டே இருக்கும் அந்த மனது. எதுலேயும் எக்காரியத்திலையும் இடையூறை உண்டாக்கும். அதனால் மனதுப்படி மனது இரண்டு நிலைக்குரியது, இரண்டும் செய்யக்கூடியது. அதனால் இந்த மனதை இறையோடு ஐக்கியப்பட்டு செம்மையாக்கி செம்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், சிறப்பாக அமையும். மனதோடு வாழுங்கள், இறையோடு.